சிவகாமி பெற்றெடுத்த செல்வமகன், விருதுநகர் தந்த தங்கம், தமிழகத்தின் அடையாளம் நமது பெருந்தலைவர் காமராஜர் ஐயா அவர்களின் பிறந்த நாளன்று ஒவ்வொரு பள்ளியிலும் 10ஆம் மற்றும் 11ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் 1, 2 மற்றும் 3ஆம் இடங்களை பெற்ற சுமார் 2000 மாணவ மாணவியர்களின் கல்வி சாதனையை பறைசாற்றும் மாபெரும் விழா நமது விருதுநகர் நாடாளுமன்ற உறுப்பினர் Manickam Tagore அவர்கள் வழங்கும் 2024-2025 கல்வியாண்டிற்கான 9வது ஆண்டு பெருந்தலைவர் காமராஜர் விருது வழங்கும் விழா. சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு சட்டமன்ற காங்கிரஸ் தலைவர் திரு எஸ். ராஜேஷ்குமார் அவர்கள். நாள் ஜூலை 15, 2025. இடம் SSK Saraswathi grand Mahal, Virudhunagar. நீங்களும் வாருங்கள், நமது மாணவ செல்வங்களின் வெற்றியை கொண்டாடுவோம்.